விஜயண்ணாவோட அரசியல் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு அவருடைய ரசிகர்களே போதும், வேறு யாருமே தேவையில்லை. ஏன்னா அப்படி தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய விவாதங்கள் போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக விஜய் ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு Facebook கில். விஜயண்ணாவின் புகழை பரப்பினால் இங்கே சிலருக்கு வயிறு எரியுது போல். நான் அவங்கக்கிட்ட ஒன்று சொல்கிறேன், காமராஜர் ஒரு தலைவர், அவ்வளோதான். ஆனால் என்னோடய தளபதி கத்தி படத்தில் விவசாயிக்கு எதிராக போராடினார், சர்க்கார் படத்தில் கள்ள ஓட்டு போடுபவரை கண்டித்தார், சுறா படத்தில் மீனவர்களுக்காக பாடுபட்டார், மெர்சல் படத்தில் ஜல்லிக்கட்டின் பெருமை கூறினார். காமராஜர் விட தளபதி வந்து உயர்ந்த மனிதர். உங்களுக்கு வயிறு எரிஞ்சால் மாற வேண்டியது நான் இல்லை, நீங்கள் தான் அப்படின்னு போட்டிருக்காரு. இவரோட அறியாமையை நினச்சி நம்ம வருத்தப்படுறதா சிரிக்கிறதா என்னன்னு தெரில. முதல்ல இவருக்கு காமராஜர்னால் யார் அப்படின்னு தெரியுமான்னு தெரில. ஏன்னா விஜயண்ணாவோட நிறைய ஃபேன்ஸ் வந்து டூ கே கிட்ஸாக இருப்பாங்க, என்ன பத்தாவது பன்னெண்டாவது படிச்சுட்ருப்பாங்க. அவங்களுக்கு வந்து காமராஜர் பற்றி என்ன தெரியும்? இவர் விஜயண்ணாவை புகழ்ந்துட்டு போயிருந்தாருன்னா கூட பரவாயில்ல, அதுவும் படத்தில் வர சம்பவங்களை வச்சு புகழ்றாரு, அது ஓகே, சரி அதை மட்டும் சொல்லிட்டு போயிருந்தாருன்னா பரவாயில்ல. காமராஜர் ஒரு தலைவர், அவ்வளோதான். காமராஜரை விட தளபதி வந்து உயர்ந்த மனிதர் அப்படின்னு வேற சொல்கிறாரு. அரசியலுக்கு வர எல்லாருமே பார்த்திங்கன்னா காமராஜர் ஆட்சி கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அண்ணனோட விழுதுகள் வந்து காமராஜரையே ஒரு பொருட்டாக மதிக்காமல் இப்படி போட்டிருக்காங்க. இப்படியே போச்சுன்னா விஜயண்ணா கூட டெபாசிட் வாங்க முடியாது போல், அந்தளவுக்கு பண்ணிடுவாங்களாட்டிருக்கு அவங்களோட ரசிகர்கள். இதையெல்லாம் பார்த்து விஜயண்ணா வந்து அறிக்கை விட்டு கண்டித்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சோசியல் மீடியாக்களில், பொதுத்தளங்களில், ஏன்னா நம்ம அரசியலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு அவருடைய ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணாருன்னா விஜயண்ணா தப்பிச்சார். இல்லாட்டி என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கே தெரியுமே.